வணக்கம். நாம இன்னைக்கு வீடியோல சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள்ல பார்க்க போற ராசி மகர ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏழரை வருஷம் ஏழரை சனி பிடியில எந்த விஷயத்தையும் செய்யவும் முடியல, தொடரவும் முடியல, அதுல ஏற்பட்ட வேதனையிலிருந்து இன்னும் வெளியில வரவும் முடியல. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான காலத்தை கடந்து வந்த உங்களுக்கு அதே சனி பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டத்தை ஏழரை வருஷம் எதுலெல்லாம் தடையாச்சு, எதெல்லாம் உங்களுக்கு நடக்கல, எதுலெல்லாம் நீங்க சிக்கி தவிச்சீங்க, எந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இடியாப்பல் சிக்கல் போல உங்களை வந்து பெரிய அளவுல வேதனைப்படுத்துச்சு, துன்பப்படுத்துச்சோ, துயரப்படுத்துச்சோ, உங்கள் கண்ணீரை வரவழைத்ததோ, அந்த சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் வெளியில் வருவதற்கு சனி பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலத்தை உங்களுக்காக வழங்குகிறார். எப்படி அதை பயன்படுத்தணும், எதுலெல்லாம் நமக்கு வெற்றி அடையும், யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். முத முதல்ல இந்த சேனலை நான் பார்க்கிறேன் அல்லது ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய ராசி பலன் வீடியோவோ, ஆன்மீக கேள்வி பதில்கள் வீடியோ அல்லது ஆலய திருவிழாக்கள் பற்றிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா உங்களை மாதிரி பல நபர்களுக்கு யூடியூப் போய் தானாகவே காமிக்கும். நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அல்லது உங்க கூட வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இதை வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது அதுல இருக்க குரூப்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா நீங்க நேரடியாகவே ஷேர் பண்ணவும் முடியும். மகர ராசியில நீங்க உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு அப்படியே பொருந்தும். முதல்ல சனிக்கு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனிக்கு வக்ரம் உண்டு. ஆனால் அஸ்ட்ரானமியின் படி வந்து வக்ரம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு இல்லை. இந்த வக்ரத்தை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, நீங்க வந்து பஸ்ல, கார்ல, ட்ரெயின் எல்லாம் போகும்போது ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்துருக்கீங்கன்னா ஜன்னலுக்கு வெளியில நீங்க பார்க்கும்போது கரண்ட் கம்பமோ மரமோ அங்க இருக்கிற பில்டிங்கோ பின்னோக்கி வேகமா ஓடுற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த தோற்றத்துக்கு தான் இதுல வக்ரம்னு பெயர். ஜோதிட சாஸ்திரத்துல கிரக வக்ரத்திற்கு பலன் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சனி வக்ரம்ங்கிறது ஜூலை பதிமூணாம் தேதி தொடங்கி நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சனி பகவானுக்கு வக்ர காலம். அப்ப ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது தன் பலனை ஏற்கனவே ஒரு பலன் கொடுத்துட்டு இருக்குன்னா அதுக்கு நேர் எதிரான பலன்களை கிரகம் தரும் அப்படிங்கிறத ஜோதிட வாக்கு. சனி பகவான் என்பவர் மகர ராசிக்கு ராசியின் அதிபதி, உங்களுக்கு தனஸ்தானத்திற்கும் அதிபதி. இன்னொன்னு, நவ கிரகங்களில் சிவபெருமானின் பெயரை தாங்கி இருக்கக்கூடிய ஒரே கிரகம் எது அப்படின்னா சனி பகவான் தான். அதனாலதான் அவருக்கு சனி ஈஸ்வரன் என்ற பெயரும் உண்டு. அதே போல நீதிமான், நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர், கர்மகாரகன் என்ற பெயரையெல்லாம் பெற்றிருப்பவர் சனி பகவான். அவர் நேர்மையானவராகவும் நீதிமானாகவும் இருப்பதால் தான் அவரோட பெயரோடு ஈசனின் பெயர் அங்கே இணைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சனி ஈஸ்வரனை மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் அனுதினமும் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நினைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களோட கஷ்டங்கள், கவலைகள், உங்களோட வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் கண்ணீரும் நிச்சயமாக குறையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கான சரித்திர சாதனை படைக்கும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். எந்த நேரத்துல நம்ம திக்கு தெரியாம தவித்தாலும் கண்டிப்பாக அந்த நேரத்தில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் துன்பங்கள் கண்டிப்பாக இருந்த இடம் தெரியாமல் விலகும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க ஓம் சனி பகவானை போற்றி என்று பதிவிட்டு விட்டு சனி பகவானை மனதார பிரார்த்தனை செய்து இந்த சனி வக்ர காலம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக தடைகளை விலக்கவும் தாமதங்களை குறைக்கவும் வெற்றி படிக்கட்டுகளை நோக்கி பயணம் செய்யவும் உதவிட வேண்டும் என்று நினைத்து பதிவிடுவது பெரிய அளவிலான மாற்றத்தை தரும். உங்க ராசிக்கு சனி பகவான் மூன்றாம் இடமான மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். அங்கிருந்து அவர் தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வக்ரகதியில் மூன்றாம் பார்வையாக அவர் பார்க்கும் ஐந்தாம் இடமான ரிஷப ராசியையும் பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான தனுசு ராசியையும் பார்க்கிறார். மூன்றாம் இடத்தில் சனி எப்பொழுதெல்லாம் அமர்ந்திருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவர் புதிய முயற்சிகளுக்கு தடை செய்வார், புதிய முயற்சிகளை ஸ்லோ பண்ணுவார். உங்களோட எந்த விதமான முயற்சிகளுமே ரெண்டு அல்லது மூணு முறை முயற்சி செஞ்சதா நடக்கும். அப்படிப்பட்ட அந்த நிலைமையிலிருந்து வக்ரம் பெறும் பொழுது அவர் வேகப்படுத்துவார். அப்ப உங்களோட புதிய முயற்சிகள், அது தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, திருமணம் நீங்க செஞ்சுக்கிறது சம்பந்தமா, குழந்தை பாக்கியம் பெறுவது சம்பந்தமா, கடனை குறைப்பதற்காக இருக்கலாம், சொத்து பிரச்சனையை சரி செய்து கொள்வதற்கு, நண்பர்களோடு உறவினர்களோடு இந்த கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் இருந்த பிரிவினை, சந்தோஷம் இல்லாத நிலைமை, நிம்மதி இல்லாத நிலைமை, நோயை சரி செய்து கொள்வது, இப்படி எந்த விதமான முயற்சிகளா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல செய்யலாம். நீங்க தொழில் ஏதாவது செய்யறீங்க, அதை வேறு மாவட்டத்துக்கு, வேறு மாநிலத்துக்கு அல்லது வெளிநாட்டுக்கு விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்ப அதற்கான முயற்சியை செய்யுங்க. உங்களோட முயற்சிகள் அப்படியே பலனை தரும். நீங்க வந்து உங்களோட பிசினஸ்ல இருந்து ஒரு டீலர்ஷிப் நீங்க கொடுக்கணும், அல்லது பிரான்ச்சைசியா உங்க பிசினஸ் நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ட்ரேடரை அப்பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். சனி வக்ரம் பெறும் பொழுது மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்கள் தொழில் சார்ந்து செய்யும் எல்லா முயற்சிகளும் வேகம் எடுக்கும், வெற்றி அடையும். இந்த காலகட்டத்தை சிறப்பாக பயன்படுத்தும் மகர ராசி லக்னக்காரர்கள் உறுதியாக ஒரு நிம்மதியான வளர்ச்சியை, நிரந்தரமான வளர்ச்சியை பெறுவார்கள். அஞ்சாம் இடத்தை சனி தன்னுடைய மூணாம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சொத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப கண்டிப்பாக உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டியில பிரச்சனை இருந்தாலோ அல்லது அது உங்களுக்கு முறையாக வரல, உங்க உடன் பிறந்தவர்களோடு ஏதாவது பிரச்சனை இருக்கு, அல்லது உங்க பெற்றவர்கள் அதை சரியா இன்னும் பிரிச்சு கொடுக்கல, அல்லது பாரபட்சமா நடந்துக்கிறாங்கன்னு ஏதாவது நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ அது உங்களுக்கு முறையாக வரும். அதிலிருந்த சிக்கல்கள் சரியாகும். உங்களோட முன்னோர் சொத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஏதாவது அதுல இருக்கிற பவுண்டரியில பிரச்சனை பண்றாங்க, அல்லது வரப்பு தகராறு இருக்கு, அல்லது ஏதாவது ஒரு இடம் எங்களுக்கு இதுல உரிமை இருக்குன்னு சொல்றாங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிரும். அது சம்பந்தமான வழக்கு ஏதாவது நீதிமன்றத்துல இருந்தா அல்லது உங்களோட உடன் பிறந்தவர்களோடோ உங்கள் தாய் தந்தையரோடோ ஏதாவது உங்களுக்கு வழக்கு நிலுவையில் இருந்தா அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவு பெறும் ஒரு அற்புதமான காலமாகவும் இருக்கும். இது நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் என்பது சற்றேறக்குறைய அஞ்சு மாசம். அப்ப கண்டிப்பாக இந்த அஞ்சு மாசம் என்பது ஏழரை வருஷம் கிடைக்காதது கிடைக்கும்னு சொல்லிட்டோம். அப்ப தீராத சிக்கல்களும் தீரும். உங்களுக்கு தடையானது தாமதமானது நடக்கும். அப்ப உறுதியாக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். நீங்க ஏதாவது வழக்கறிஞரை மாற்றணும், அவருக்கு நீங்க சொல்ற ஆலோசனை அவர் கேட்கல அப்படின்னா இப்ப நீங்க போய் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், அல்லது உங்களோட வழக்கறிஞரை எந்த பிரச்சனையும் இல்லாம ஈஸியா மாத்தலாம். அதன் வழியாக உங்க வழக்கு வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தையும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வக்ரகதியில் நிகழ்த்துவார். அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். அப்ப உங்க குழந்தைகளோட எதிர்காலம் கருதி அவங்களுக்கு ஒரு நல்ல பள்ளியில கல்லூரிகள்ல விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கல, அல்லது இந்த காலேஜ்ல ஸ்கூல்ல சேர்த்துறது என்னுடைய கனவு, அது ஏதோ ஒரு விதத்துல தடையாயிட்டு இருக்குன்னா இப்ப முயற்சி செய்யுங்க. உறுதியாக நீங்கள் விரும்பிய பள்ளி கல்லூரிகளில் விரும்பிய பாடப்பிரிவு நீங்க நினைச்ச கட்டணத்திலேயே கிடைக்கும். ஏதாவது நீண்ட கால பிரார்த்தனை வச்சிருக்கீங்க, அந்த பிரார்த்தனை நிறைவேறல, அல்லது அந்த பிரார்த்தனை எப்ப கடவுள் செவி சாய்ப்பார், கடவுள் கண் திறந்து பார்ப்பார்னா உங்களோட பிரார்த்தனை இப்பொழுது நிறைவேறும். நிறைய பேருக்கு வேண்டுதல் வச்சிருப்பாங்க, அதை போய் நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கும். இந்த காலகட்டத்துல ஏதாவது கோவில்கள்ல நீங்க வச்சிருக்கக்கூடிய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்கான முயற்சி செஞ்சீங்கன்னா அது உடனடியாக நடக்கும். அதே போல சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தை, அதாவது கன்னி ராசியை பார்க்கிறார். அப்ப கண்டிப்பாக கை நழுவி போன வாய்ப்புகள், இது இந்த வாய்ப்பு என் வாழ்க்கையில கிடைச்சிருந்தா போதும் அப்படின்னு யாரெல்லாம் நினைப்பா, ஒரு திருமணத்துக்கு முயற்சி செய்யறவங்க நினைக்கலாம், இந்த வரன் அமைஞ்சிருந்தா பரவாயில்ல, இந்த தொழில் வாய்ப்பு கிடைச்சிருந்தா பரவாயில்லைன்னு தொழில் செய்யறவங்க நினைக்கலாம். வியாபாரம் பண்றவங்க இந்த டீலர்ஷிப்போ அல்லது இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் கிடைச்சிருந்தா நான் பெரிய அளவுல வளர்ந்திருப்பேன்னு நினைக்கலாம். ஒரு மாணவ மாணவிகளா இருந்தா இந்த பள்ளி கல்லூரியில இடம் கிடைச்சிருக்கணும். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளா இருந்தா இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கான தகுதி தேர்வுல நான் வந்து தோல்வி அடைஞ்சிட்டேன் அல்லது அதுல ஏதோ கலந்துக்க முடியாம ஒரு தடை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு நினைக்கலாம். அல்லது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க சரியான விசா ப்ராசஸ் நடக்கல, விசா டிக்ளைன் ஆயிடுச்சுன்னு நினைக்கலாம். இது போல இருக்கக்கூடிய எல்லா விதமான கை நழுவி போன வாய்ப்புகளும் மீண்டும் கிடைக்கும் அல்லது இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு வரும். சிலருக்கு விஐபிகளின் அறிமுகம் கிடைக்கும். நீங்க இவரோட சந்திப்பு நமக்கு கிடைச்சிட்டா வாழ்க்கை மாறிடும் நினைச்சிருப்பீங்க. அது அரசியலா இருக்கலாம், கலைத்துறையா இருக்கலாம், தொழில் வியாபாரமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், சமூக சேவையாக இருக்கலாம், ஆன்மீக அறக்கட்டளையா இருக்கலாம். எதுல இருந்தாலும் சரி, அதில் நீங்க வந்து ஒரு விஐபியை சந்திக்கணும்னு நீண்ட காலம் எதிர்பார்த்த உங்களோட ஆசை கனவு இப்ப நனவாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்ப பனிரெண்டாம் இடமான குருவின் வீட்டை சனி பார்க்கும் பொழுது சிக்கன நடவடிக்கை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க தொழில ஏதாவது வந்து நீங்க ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும், ஆட்குறைப்பு செய்யணும், அல்லது நவீன யுக்திகளின் வழியாக மேன் பவரை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நிறைய விஷயங்களை மாடர்னைஸ் பண்ணணும், ஆட்டோமேஷன் பண்ணணும், டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அதுக்கெல்லாம் இப்ப நீங்க முயற்சி செய்யறதுக்கு சூப்பரான காலம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருள், பணம், நகை, பத்திரம், வண்டி, வாகனம் ஏதாவது ஒண்ணு தொலைஞ்சு போயிருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பாக அதை வந்து தேடி எடுத்துடலாம். அல்லது காவல் நிலையத்துல நீங்க புகார் கொடுத்துருந்தீங்கன்னா போலீஸ் அதை கண்டுபிடிச்சு கொடுத்துடுவாங்க, அல்லது எடுத்த நபர்களே ஒரு இடத்துல வந்து வச்சிடுவாங்க, அல்லது உங்ககிட்ட கொடுத்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுல பேச்சிலையும் செயல்களையும் எந்த ஒரு நேரடி ஒளிபரப்பு, நேரடி விவாதம், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், சோசியல் மீடியாவுல நேரடி ஒளிபரப்புல கலந்துக்கிறீங்கன்னா அதுல எந்த கருத்தை சொன்னாலும் அந்த கருத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அவசர கதியில எதையும் சொல்லக்கூடாது, அரைகுறையா தெரிஞ்சுக்கிட்டு சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல எல்லாம் எந்த தகவலையும் நீங்க ஃபார்வர்ட் பண்றீங்கன்னா அது நூறு பர்சன்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது உண்மையாங்கிறத உறுதிப்படுத்தாம அனுப்பாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு அவதூறு வழக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட பெயரும் புகழும் களங்கம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப கண்டிப்பா எந்த தகவலை யாருக்கு சொன்னாலும் எதை பேசினாலும் அந்த தகவலின் உண்மைத்தன்மை, அந்த கருத்தின் உண்மைத்தன்மை தெரியாமல் எதையும் பேசாமல் இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்பட, உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்ப எந்த ஒரு செயல் செஞ்சாலும், எந்த ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சாலும், எந்த செலவு செஞ்சாலும் ஏன், எதற்கு அப்படின்னு கேள்வி கேட்டு பழகுங்க. அது இந்த காலகட்டத்துல தேவையில்லாத செலவுகளையும் வீண் விரயங்களையும் தவிர்க்க உங்களுக்கு பெரிய அளவில் பயன்படும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுல அரசின் ஒதுக்கீட்டுல ஒரு சலுகையை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலம் நீங்க எதிர்பார்த்த அல்லது நீண்ட காலமா நீங்க வச்ச கோரிக்கையை அரசு நிறைவேற்றும். அப்ப உங்களுக்கு அரசின் வேலை வாய்ப்போ அரசின் உதவியின் வழியாக தொழில் வாய்ப்போ கிடைக்கும். அது மானியத்தின் வழியாகவோ சலுகையின் வழியாகவோ உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். விவசாயத்தில் ஈடுபடக்கூடிய மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையாட்கள் பற்றாக்குறைங்கிறது நீங்கிடும். நவீன உபகரணங்களையும் நவீன வேளாண் யுக்திகளையும் நீங்க ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அந்த யுக்திகளை இப்போ உங்க விவசாயத்தில் பயன்படுத்துவதனால் ஆட்கள் பற்றாக்குறைங்கிற பேச்சு இல்லை. அதனால நீங்க கவலைப்பட்டது, விவசாயம் செய்யறதுலேயே ஒரு தயக்கம் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப உங்களை விட்டு நீங்கிவிடும். இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். நேர்த்தி கடனை பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு நீண்ட காலம் இருந்த தடை விலகிடும். வீட்டில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் குடும்பத்தில் நிம்மதியும் தவழக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு தொடங்கும். மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களின் ராசிநாதனான சனி பகவானுக்காக இந்த வக்ர காலமான நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களும் உங்களோட வீட்டுல, தொழில் செய்யற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல அல்லது உங்களோட அலுவலகத்துல காலை மாலை இரண்டு வேளையுமே நவகிரக தூபப்பொடின்னு சொல்லக்கூடிய சொர்ண ஆகர்ஷண தூபப்பொடியை பயன்படுத்தி தூபம் போடுவது பெரிய அளவிலான வெற்றியையும் செல்வ செழிப்பையும் தடைகளையும் நீக்கும். ஏழரை ஆண்டுகால உங்கள் சிக்கலை நிச்சயமாக நிவர்த்தி செய்து பொன்னான காலகட்டமாகும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அருமையான அடித்தளத்தையும் ஆழமான அடித்தளத்தையும் ஒரு சிறப்பான அஸ்திவாரத்தையும் அமைக்கும் அற்புத காலமாக இருக்கும். இதை பயன்படுத்த தவற விடாதீர்கள். உங்களோட ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா இந்த பலன்கள் இன்னும் வேகமாக நடக்கும். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கா, சனி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, இப்ப உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அதன் அடிப்படையில நீங்க வந்து பெரிய முடிவுகள் அல்லது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத நீங்க கண்டிப்பாக அதன் அடிப்படையில தான் நீங்க செய்யணும். ஏன்னா கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் தான் ஒருவருக்கு வேலை செய்யும். அப்ப உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க எங்களோட அலுவலகத்துல முன்பதிவு செஞ்சு நீங்கள் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது உங்களோட குடும்ப ஜோதிடர் இருந்தா அவர்கிட்டையும் இந்த ஜாதக ஆலோசனையை பெற்று அதன்படி உங்கள் வாழ்க்கையை திட்டமிடும் பொழுது நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் சனி பகவானின் அருளால் கண்டிப்பாக நடக்கும். கமெண்ட்ல ஒருவேளை நீங்க ஓம் சனி பகவானை போற்றின்னு பதிவிடாமல் இருந்தால் இப்ப பதிவிட்டு விட்டு சனி பகவானை நமஸ்காரம் செய்துவிட்டு எல்லா விஷயங்களையும் தொடங்கல். வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு வசமாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்களுக்கு நம்பிக்கையையும் மன உறுதியையும் தைரியத்தையும் தரும் என்று நீங்க நம்புனா லைக் பண்ணிட்டு மற்ற மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் வழியா வீடியோக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். இதே போல் சிறந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.